அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நேற்று ஒரு பேச்சுவார்த்தை ஒரு 60 நாள் பக்கங்க காசாவுக்குள்ளார ஹமாஸும் இஸ்ரேலும் நெருங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நம்ம ஆனால் நேற்று இரவு இல்லைங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஊடகங்கள் எல்லாமே இல்லை இல்லை நீ சொல்கிறதெல்லாம் தம்பி தப்பாக சொல்கிறப்பா, கன்ஃபார்ம் தான் நம்ம சொன்னாங்க. திடீர்னு காலையில் ஒரு அறிவிப்பு. வழக்கமாக நம்ம பேச்சுவார்த்தை இரு நாடுகளும் நெருங்குது அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், என்ன நடக்கும் எதிர்பார்ப்போன்ற மாதிரி என்ன நடந்துட்டு இருக்காங்க, பெரிய தாக்குதல் நிகழ்ந்துட்டு இருக்கும், கொஞ்சம் கூட குறையாது. அதுக்கு முன்னாடிலாம் அமைதியாக தான் இருப்பாங்க. பேச்சுவார்த்தை, அமைதி, சீஸ்பயர் அப்படின்னு ஒரு வார்த்தை காதில் கேட்டுட்டாவே போதும், இரண்டு தரப்புலையும் வெறி வந்துடும், மாறி மாறி தாக்குதல் நடத்துவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள் நேற்று இஸ்ரேலில் நிகழ்ந்திருக்கிறது, ப்ளஸ் வந்து காசாவுக்குள்ளாரையும் நிகழ்ந்திருக்கிறது. அப்படியே தள்ளி போனால் அங்கே ரஷ்யாவோட நிலைமை என்ன, சுற்றிக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்களை நீங்களும் நானும் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம நேராக உங்களை காசாவுக்குள்ளே தான் அழைச்சிட்டு போகிறோம், தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு ஒன்று பாருங்கள். இந்த வீடியோ பதிவு இன்றைக்கி நிறைய எக்ஸ்தலத்தில் கூட பார்க்க முடிஞ்சது. இதை வந்து காசாவுக்குள்ளே நிகழ்ந்த மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக காசாவுக்குள்ளே இருந்த வீடியோ பதிவு வேறு, பட் இந்த வீடியோ பதிவு சீனாவில் ஷெங்டாங் மாகாணம்னு நினைக்கிறாங்க. அந்த மாகாணத்தில் ஒரு அங்கே அது பாரம்பரியமிக்க ஒரு உணவு ஃபெஸ்டிவல் மாதிரி. அந்த உணவு திருவிழாவில் அவங்க மக்கள் ட்ரெடிஷன் படி செஞ்ச உணவை அதை எடுக்கிறதுல போட்டியது. அது மாதிரி எடுத்துகிட்டு போகிற உணவை இது போய் காசாவோட கம்பேர் பண்ணியிருந்தாங்க. சரி, உடனே ஒருத்தர் நபர் என்ன பண்ணார், எக்ஸ்தலத்தில் எப்பயுமே இது மாதிரியான வீடியோ பதிவுலாம் போட்டால் அந்த எக்ஸ்தலம் என்ன பண்ணும், அதில் கிராக்னு ஒன்று இருக்கும், அது வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிட்டு சொல்லும். நானும் இத்தனை நாள் அப்படி தான் நம்பியிருந்தேன். பட் பாருங்கள், இந்த வீடியோ பதிவை கூட எக்ஸ்தலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது காசாவில் உள்ள உணவு விநியோகத்தின் மீது போது எடுத்துக்கப்பட்ட குழப்பத்தை காட்டுகிறது. மே 28 அன்று ஐநா உணவு கிடங்கில் ஏற்பட்ட கலவரம் போன்ற நிகழ்வுகளை செய்திகள் உறுதிப்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிகழ்வை கம்பேர் பண்ணுறாங்க. இதுக்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவு அங்கே எடுத்ததில்லை, இது வந்து சீனாவிலிருந்து வந்த வீடியோ பதிவு. இன்னும் நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வேறு நிலைமை. பட் ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்கிறாங்களா அப்படின்னா, இஸ்ரேல் அந்த ராஃபா பகுதிக்குள்ளார வர வைத்து அடுத்தடுத்த உதவிகளை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்ற தகவலும் வீடியோ பதிவுகளும் வந்துட்டு தான் இருக்குது. நேற்று வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லீவிட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பேச்சுவார்த்தை நெருங்கிட்டோம், எங்கள் சார்பாக இருக்கக்கூடிய விக்ஸாப் அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் சம்பவ இடத்தை நெருங்கிட்டாரு, நாளை காலையில் உங்களுக்கு ஒரு பொன்னான அறிவிப்பு வரும், மிக சிறப்பான ஒரு அறிவிப்பு வரும், அமைதி பேச்சுவார்த்தை 60 நாளைக்கு, 60 நாளுக்கான சீஸ்பயர் வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னாங்க. சரி, இவங்க அறிவிப்பு கொடுத்துட்டா கன்ஃபார்ம் ஆகிடும் போல, ஏன்னா வெள்ளை மாளிகையிலேருந்து சொல்லிட்டாவே, ட்ரம்ப்பு சொல்லிட்டாவே அமைதி ஏற்பட்டுருதுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன் நான். பட் இந்த வரைபடத்தில் ராஃபா பகுதிக்கு இந்த பக்கம் இன்னும் மேற்கொண்டு மக்களை அவசர அவசரமாக 1 மணி நேரத்தில் 2 மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. வெளியேறினோடனே நீ காலையில் கடுமையான தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. அவங்க பக்கம் இருந்து, இஸ்ரேல் பக்கம் இருந்து இந்த ஒரு 2 ஏரோ மார்க் போட்டிருப்பாருங்க, இந்த சைடுலேருந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. இங்கேயும் தாக்குதல். இப்போ காசாவுக்குள்ளார ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்னா அந்த ஒயிட் கலர் பகுதியில் இருக்காங்கல்ல, அது மட்டும்தான் இருக்காங்க. மீதி எல்லாமே இஸ்ரேல் வந்து எவக்கேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அது இஸ்ரேல் வசமா அப்படின்னா இஸ்ரேல் வசம் இல்லைனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டு அந்த பக்கம் அனுப்பிச்சிருக்காங்கன்றது தெரியுது நமக்கு. இதில் நீல கலரில் 3 புள்ளி டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய ஒரு தனியார் அமைப்போடு சேர்ந்து முத நாள் பிரச்சனை வந்தது, இரண்டாவது நாள் தொடர்ந்து இன்றும் வந்து அங்கே கொடுத்துட்டு இருக்காங்கன்றதை உறுதி செய்ய முடியுது. சென்டர் பகுதியிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த நெட்சரிம் காரிடர்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து ஆல்மோஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ என்னென்னா இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில், அதாவது காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள்ள பகுதியில் உணவுகளை வர வைத்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. ஒரு சில மருத்துவமனைகள் அடுத்த வரைபடத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதில் ஹெச்ன்னு போட்டிருக்கிறதுல மருத்துவமனை அங்கே நார்த் காசா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹல் ஹவாடா ஹாஸ்பிட்டலை முழுமையாக நேற்று வெளியேற சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சில தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்தோனேசியா ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயும் ஒரு சில தாக்குதல், நசர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க கான் யூனிஸில், அங்கேயும் யூரோப்பியன் காசா ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி தாக்கல் நடத்திட்டாங்க. ஸோ இருக்க அந்த அல் அவடா ஹாஸ்பிட்டல் மீதும் நேற்று ஒரு சில ரெய்டும் ஒரு சில தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் முடிவே தெரியல என்னும்போது இந்த பக்கம் எமினி அவதிகள் என்ன பண்ணாங்க, நேற்று இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. ஒரு கடுமையான தாக்குதலை நிகழ்த்த போகிறோம், அலர்ட்டாக இருங்கன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுக்கல. அவங்க மிசைல்ஸ் அனுப்பும் போதே தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, உடனே அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே வந்து அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்ப வைத்திருக்காங்க. சப்போஸ் தாக்கல் நிகழ்ந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இடைமறித்து தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இடைமறித்து தாக்கல் நடத்தப்பட்டு சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சற்று நேரத்தில் கொஞ்சம் பதற்றமாக இருந்தாங்க. எமினி அவதிகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க. அப்பப்போ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து டெய்லியும் தினந்தோறும் ஒன்று என்னப்பா இன்றைக்கி பட்டனை தட்டினியா பாருப்ப போய் 2 தட்டி கொடுப்பான்றாங்க. இது எப்படி தலைகளை மாறிடுச்சுன்னா பாருங்கள், அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இங்கேருந்து டெய்லியும் தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க சலிச்சு போயிட்டாங்க. போதும்பா நாங்கள் டயர்டாகிட்டோம் கிளம்புறோன்ட்டு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதில் 2-3 காரணங்கள் சொல்ல முடியும். ஏற்கனவே எமினியவதிகள் தொடர்ந்து கிளைம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அமெரிக்காவுடைய ட்ரூமன் கப்பல் நாங்கள் தாக்கல் நடத்துனதில் சேதாரம் ஆயிருக்கோம். அது இல்லாமல் அவங்களுடைய 2 போர் கப்பல்களை விமானத்தை இறந்துட்டாங்க. போர் விமானத்தை 2 போர் விமானம் இறங்கும் போது சுட்டு வீழ்த்திருக்காங்கன்றாங்க. சரி, இதுக்கு மேலேயும் நம்ம இருந்தோம் என்ன நம்மளுடைய பலவீனம் தெரிஞ்சிரும் போலன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்ற இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் இவங்க பாருங்கள் பதிலுக்கு இப்போ இஸ்ரேல் மீது அப்பப்போ தாக்கல் நடத்துகிறாங்க. அவங்களும் நேற்று சனா விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். இப்போ ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த சீஸ்ஃபயர் வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்காக உருவாக்கப்பட்ட அமைதி ஒப்பந்தம்.
எங்களுடைய ஒப்பந்தம் என்ன, இப்போ ஹமாஸுடைய ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, முழுமையாக இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்த ஏரியா விட்டு வெளியேறணுன்றாங்க. அது வெளியேறுமா அப்படின்றது அது இஸ்ரேலுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா அவங்க இவ்வளோ பகுதியில் பிடிச்சி வச்சுருக்காங்க, இதுக்கப்புறம் எங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு வெளியேறுவாங்க அப்படின்றது, ஹமாஸ் வந்து முழுமையாக வெளியேறணும், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வித்ட்ரா பண்ணால் மட்டும்தான் நாங்கள் பிணைய கைதிகள் விடுவிக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் பூரண நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை ஹமாஸ் தரப்பில் இல்லை, வாய்ப்புகளால் ரிஜெக்டட்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் வந்து ஹமாஸ் தரப்பில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, இதோ அதோ அறிவிப்பு வருகிறது, இதோ வருகிறது, அதோ வருகிறதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஃபைனலாக அது ஃபெயிலர் ஆகிடுச்சு. இன்னொன்று கூட அல் ஜசீராவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையெல்லாம் எப்போ தொடங்கினாரோ ஜனவரி 20 அவர் பதவி ஏற்றுக்கினதுக்கப்புறம் மார்ச் 18 வரைக்கும், ஏன்னா அதுக்கப்புறம் தான் இஸ்ரேலுக்கான முழு அதிகாரம் கொடுக்கப்படுது. ஏன்னா அவங்க பிணைய கைதிகளை விடுவிக்கல. ட்ரம்ப் வந்து மார்ச் 18 வரைக்கும் டைம் கொடுத்தாரு. யாருக்கு? ஹமாஸுக்கு. பிணைய கைதிகளை நீங்கள் விடுவிக்கலை அப்படின்னா ஹெவனுக்கு போயிடுவீங்க, கடுமையான தாக்கல் நிகழ்த்தப்படும், நாங்களாம் இதுக்கெல்லாம் தடை விதிக்க மாட்டோம், ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அப்போ 170 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. பட் மார்ச் 18க்கு அப்புறம் அவங்க விடுவிக்கலை. யார்? ஹமாஸ் தரப்பில் விடுவிக்கலைனால மேலும் தாக்கலை தீவிரப்படுத்துகிறாங்க. இது ஆல்மோஸ்ட் ஏப்ரல் 7 வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க. செகண்ட் டைம் எல்லாம் சேர்த்து 2222 மக்கள் பக்கம் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போவுமே பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்கன்னா இன்னும் மேற்குலக நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அவங்க தான் பிணைய கைதிகள் வந்துட்டாங்கல்ல, என்ன ஏன் தாக்கல் நடத்தணும் ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆனால் அதற்கு வந்து ஹமாஸ் வந்து ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க, இல்லை நாங்கள் விட மாட்டோன்ற பிடிவாதமாக்குறாங்க. அதனால் மற்ற நாடுகளும் இப்போ பொருளாதார தடைகள், ப்ரெஷர் இதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல்கிட்ட இன்னும் ஒரு ஹோல்டு இருப்பதற்கான காரணம், தாக்குதல் நிகழ்த்துவதற்கான ஸ்ட்ராங் ஹோல்டு என் காரணம் என்னென்னா, அவங்க கிட்ட பிணைய கைதிகள் இருக்காங்க. யார்? அங்கே இன்னும் பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள விடுவிக்கிற வரைக்கும் நாங்கள் அடிக்க தான் செய்வோம், அது அவங்களே விருப்பப்படுறாங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் யார் எந்த நாடு வந்தாலும் அமெரிக்காவுமே அதுதான் இன்னுமே இஸ்ரேலுக்கு இன்னும் சார்ந்து நிற்கிறதுக்கான காரணம் என்ன, அவங்க பிணைய கைதிகளை விடுவிக்கலை. இப்போ மேஜர் ஹோல்டே அதுதான். இப்போ இத்தனை நாள் யுத்தத்தெல்லாம் தாண்டி உணவு தடுக்கிறாங்க, மீதி எல்லாம் தடுக்கிறாங்க, மீதி எல்லாம் நிறுத்துறாங்க அப்படின்னா இது எல்லாம் ஒற்றை வரியில் வந்து நிறுத்தணும் அப்படின்னா பிணைய கைதிகள் அவங்ககிட்ட இருக்குது. உடனே நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அப்போ பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்கன்னா அவங்க தாக்கல் நிறுத்திடுவாங்களா அப்படின்னா அது செகண்டரி கேஸ். அதுக்கப்புறம் நாடுகள் இப்போயும் ஓரளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால இந்த பக்கம் ஹோல்டு இருக்குல்ல, உங்கள் பக்கம் ஹோல்டு இருக்குன்ற ஒரு காரணத்தோடு முடிக்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பக்கம் பாலஸ்தீன் இருக்கு இல்லையா, பாலஸ்தீனத்துக்குள்ளார இந்த நேற்று ஒரு புதிய ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். இந்த சிவப்பு கலர்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இஸ்ரேல் நியூ செட்டில்மெண்ட்டு. இது குடியிருப்புகளை கட்டுறதற்காகவோ இல்லை மற்றதுக்காகவோ முழு பாலஸ்தீனத்தையும் தனது கண்காணிப்பில் வைப்பதற்கான அடுத்த திட்டத்தை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். ஏற்கனவே நீலக்கரை எல்லாமே அங்கே ஒரு செட்டில்மெண்ட் தான் இருக்குது. பட் அதை தாண்டி இங்கே இன்னொரு செட்டில்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் மீதி எல்லாமே வந்து பாலஸ்தீனத்தினுடைய லொக்கேஷன்ஸ் இருக்குது. பார்க்கலாம் இது இஸ்ரேலுடைய திட்டம் எந்த அளவுக்கு பாலஸ்தீனத்துக்குள்ளே செயல்படுதுன்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து இஸ்ரேல் வந்து தேடுதல் வேட்டையிலும் ஒரு சில தாக்குதல்களும் பாலஸ்தீனத்துக்குள்ளே நிகழ்த்திட்டே தான் இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
இல்லை, இன்னொரு ஆங்கிள் எப்படி நம்ம சொல்லலாம்னா, பாலஸ்தீனத்துக்குள்ளார இதுக்கு முன்னே ஆயுதங்கள் அது இது வந்தது அப்படின்னா லெபனானுக்குள்ளே இருந்தும் இல்லை சிரியாவுக்குள்ளே இருந்தோ ஓரளவுக்கு ஈஸியாக வந்தது. ஏன்னா ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கு இருந்தது. நேற்று போயிட்டு அமெரிக்கா டமாஸ்கஸில் ஒரு கொடி ஒன்று ஏற்றுனாங்கல்ல சிரியாவில். அதுக்கப்புறம் நேற்று இரவு வந்து ஒரு பெரிய நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. துருக்கி, அப்புறம் லெபனான், லெபனான் கூட இல்லை ஜோர்டன், அப்புறம் சிரியா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தேடுதல் வேட்டை. இவங்க சிரியாவுக்குள்ளார யாராவது தீவிரவாதிகளோ இல்லை மற்றது அடையாளம் தெரியாத நபர்களோ இருந்தாங்க அப்படின்னா கைது பண்ணுவதற்காகவும் மொத்தமாகவும் இது வந்து ஹெஸ்புல்லாவுக்கு சேர்த்தி தான். அது ஹெஸ்புல்லாவுடைய பிரசன்ஸ் சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு துருக்கியும் விரும்புகிறாங்க, சிரியாவும் விரும்புகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஜோர்டனும் விரும்புகிறாங்க, அமெரிக்கா விரும்புகிறாங்க. பட் அமெரிக்கா மறைமுகமாக இதெல்லாம் எனக்கு கிளியர் பண்ணி கொடு, மொத்த ஏரியாவும் கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டிங்கன்னா தெளிவாக இருக்கும்னாங்க. ஏற்கனவே சிரியா தரப்புலேயே சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால் இதுக்கப்புறம் இந்த பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தாக்குதல்கள் வந்து இந்த பக்கம் ஆயுதங்கள் குறைஞ்சது அப்படின்னா மேபி அங்கே அந்த இடத்துல ஒரு ஹோல்டு வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இவருக்கு நெதன்யாகு அவர்களுக்கு ஈரான் மீது தாக்கல் நடத்த வேண்டாம், கொஞ்சம் ஹோல்டு பண்ணு, ஆல்மோஸ்ட் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, நெருங்கிட்டேன், சம்பவ இடத்த நெருங்கிட்டேன், என்ன ஏன் உங்களுக்கு ஏன் அப்படி ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வந்துடக்கூடாது, என்ன கண்டிஷன் வந்து ரொம்ப ஒர்சன் ஆயிரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நேற்று கூட பத்திரிகைகள் ஏதோ நெதன்யாகு அவர்கள் அந்த பக்கம் சைடில் போய் பேசும்போது குசு குசுன்னு ஒட்டு கேட்ட மாதிரியே அவ்வளோதான் தாக்கல் நடத்த போகிறாங்க, அலாட் அலாட் அலாட், கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டாங்கன்ற மாதிரி போட்ட உடனே இன்றைக்கி நேற்று ட்ரம்ப் வந்து செய்தியாளர் சந்திக்கும் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னதான் ட்ரம்ப் வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்தாலும் கோர்ட் வந்து இடையில வந்து தடை விதிக்கிறாங்க இல்லையா? அதனால கனடானுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெரி குட் வெரி குட், முதல்ல இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போடப்படுகிற அந்த தடைகளுக்கெல்லாம் ஒரு தடை விதிச்சாருக்கா, அதாவது வரிகளுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்காங்க பற்றியா, அதை மனதார நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் கூட பாருங்கள், எத்தனை நாள் வந்து அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுக்குள்ளார பெரிய அளவுக்கு போதைப் பொருளை கடத்துறது யார், கடத்தி கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய அனுமதிக்கிறது யாருன்னா கனடா, இந்த பக்கம் மெக்சிகோ, இன்னொன்று சீனா வந்து மெக்சிகோவை பயன்படுத்தி உள்ளே அனுப்புகிறாங்க. அதனால தான் ஆரம்ப கட்டத்தில் கனடா மீது அவருக்கு வெறி வந்து பொருளாதார போட்டது, அதுக்கப்புறம் இணைச்சிரம்னு சொன்னதெல்லாம் சரி. அதுக்கப்புறம் கனடா என்ன பண்ணாங்க, அந்த சிபிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த அதாவது எல்லை பகுதியில் பாதுகாப்பு வீரர்கள் சொல்லுவாங்கள்ல, அவங்கள வந்து சிபிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. அவங்கள வைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபடும்போது கனடாவுக்கு ஷாக்கு, ஐயா கனடாவிலேருந்து போதைப் பொருள் போகலை, அமெரிக்காவிலேருந்து தான் நிறைய போதைப் பொருள் வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. பிப்ரவரி 12லேருந்து மார்ச் 13 வரைக்கும் இது மாதிரி எல்லை கடந்து பிடிச்சவங்க போது 2600 பாக்ஸ் அளவுக்கு பிடிச்சிருக்காங்களாம். அது இதுவரை இல்லாத அளவுக்கு 17.5% அளவுக்கு வந்து டோட்டல் சீஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த மெத்தப்பட்டமின், இந்த ஃபேன்டலின் இதெல்லாம் வந்து கிலோ கணக்கில் வந்து பிடிச்சி வச்சுருக்காங்கன்னா 116 பக்கம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஐயா ட்ரம்ப் ஐயா பாருங்கள், நீங்கள் என்னென்னா கனடா மீது குற்றச்சாட்டு சொல்லி அவங்க மீது வரியெல்லாம் போட்டு எங்கள் நாட்டுக்குள்ளே போதைப் பொருள் அனுப்புறதே கனடா தானே சொல்கிறீங்க. ஆனால் எல்லை பகுதியில் பிடிச்சதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இது வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே அவங்க நாட்டுக்குள்ளே போகல, அவங்க நாட்டில் இருந்தால் எங்கள் நாட்டுக்கே வருது, அவங்க தான் ஹப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு இன்றைக்கி ஒரு குற்றச்சாட்டு கனடா சொல்கிறாங்க. போடுங்க போடுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கனடா பதிலுக்கு அவர் வரி விதிச்சுமா நீங்கள் ஒரு 60-70% போடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க உங்கள் நாட்டுக்கு அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் அமைதியாக இருக்காதீங்க, நீங்களும் பொங்கி எழுந்துருங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கலாம் இந்த இடத்துல. கரோலினா லீவிட் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் மற்றொருக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கோர்ட் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் தடை விதிக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா கோர்ட்டெல்லாம் எங்கள் அரசாங்கத்துக்கு கட்டுப்பாடுலாம் கிடையாது, அவங்க கோர்ட்டு தடையெல்லாம் நாங்கள் போட்டால் மதிக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் திட்டத்தை செயல்படுத்தி தான் தீர்வோன்றாங்க. என்ன ஜட்ஜ் ஐயாவை எப்படி ஏற்று பேசுகிறீங்க? இப்படி நீங்கள் ஜட்ஜ் ஐயாவை எப்படி ஏற்று பேசலாம்? தெரியல, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. பட் கோர்ட்டோட ரூலில் பெருசாக அஃபெக்ட் ஆகாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன தான் சொன்னாலும் இன்று கூட ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஆல்மோஸ்ட் ஒரு 7000க்கு மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க. வெளிநாட்டு மாணவர்களோட திட்டங்களையும் அவங்க உள்ளே வந்து படிக்கிறதுலையும் அவங்க கல்வி உதவி திட்டத்துலையும் வந்து அமெரிக்க அரசாங்கம் தடுப்பதற்கான எந்த உரிமைகளும் இல்லை அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லி மறுபடியும் இந்த கோர்ட் வந்து இன்றைக்கி ஒரு தீர்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. எலான் மஸ்க் அவர்கள் திடீர்னு நான் டோஜிலேருந்து போகிறேன், இந்த 130 நாள் முடிஞ்சது அப்படின்னு சொன்னோடனே மனஸ்தாபங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட உடனே இன்று ஓவல் ஆஃபீஸில் முறைப்படி 2 பேரும் செய்தியாளர்களை சந்திப்பதற்கான அழைப்புகளை விடுத்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். ஏன்னா நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படி நம்ம மனஸ்தாபங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நம்ம காட்டி வெளியே செய்தியாளர் சந்திப்பில் நம்ம வெளிப்படுத்தணுன்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க ஓவல் ஆஃபீஸில். இது வரைக்கும் ஓவல் ஆஃபீஸ் வந்தவங்க உட்காந்தவங்க எல்லாமே வந்து எடக்கு முடுக்கா, வெளிநாட்டு தலைவரை சொல்கிறேன் நான், எல்லாருமே எடக்கு முடுக்கா பல பிரச்சனைகளையும் கடைசியில் சண்டை போடாத குறையாக தான் போயிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க நாட்டுக்குள்ளேயே 2 சந்திப்பு வந்து நல்லபடியாக பேசுகிறாங்களா இல்லை வாக்குவாதத்தில் முடியுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படின்னா ட்ரம்ப் வந்து நேருக்கு நேராக சொல்லுவார், அவர் எலான் மஸ்க் அவர்கள் வந்து நேருக்கு நேராக அக்செப்ட் பண்ணுறாரா பதிலுக்கு ஏதாவது சொல்கிறாரான்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஃபேக்டர் எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஒன்று, இங்கே ரஷ்யாவுக்கு 2 வாரம் டைம் கொடுத்துருங்கிறாரு. ரஷ்யா உங்களுக்கு வந்து கரெக்டாக எண்ணி உங்களுக்கு 2 வீக்ஸ், இந்த 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் தாக்கல் நிறுத்தலை அப்படின்னா இந்த நெருப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க, நெருப்பில் பொசுங்க போகிறீங்கன்ற அளவுக்குலாம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அப்போ இவர் டைம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம், நேற்று இரவெல்லாம் தாக்குதல் பாருங்கள், அப்படியே எவ்வளோ நிசப்தமாக அமைதியாக இருக்கும் ஓரளவுக்கு. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் அந்த சமி ரீஜியன் மட்டும்தான் தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கு, மீதிலாம் கொஞ்சம் நிசப்தமாக இருக்கா. கரெக்டாக இந்த 2 வாரம் முடிஞ்சு எப்போ தெரியுமா உங்களுக்கு வெறி வரும், மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட சக்ஸஸ்ன்னு வரும் பாரு, அப்போ தான் 2 நாட்டுக்கு வெறி வந்து பயங்கரமான தாக்குதலை அந்த இடத்துல வந்து நிகழ்த்துவாங்க அப்படின்னு தோணுது எனக்குள்ள. வேறு ஒன்றும் இல்லை, எல்லா நாடுகளுமே பேச்சுவார்த்தை சீஸ் பயன் எடுத்துட்டாவே போதுங்க, வெறி வந்துடுதுங்க உங்களுக்கு. எங்கேருந்து அந்த வெறி வருது தெரியல, தாக்குதலாக பிரித்து மேயிறாங்க அந்த இடத்துல. நேற்று ஜெலன்ஸ்கியோட கோட்பாடில் ஒரு சின்ன விஷயம் தவறு நடந்துருச்சு. என்னென்னா சீனா வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரோனை கொடுக்கல, ஆனால் ரஷ்யாவுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னது வந்து தப்பு. அது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவர் என்ன பண்ணிட்டாரு, சீனா கிட்ட வந்து ஐரோப்பா ட்ரோனை வாங்கி அதுக்கப்புறம் உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. இடையில கொஞ்சம் ரஷ்யா வந்து நிறையா ட்ரோன்லாம் செக் பண்ணதில் சீனா ட்ரோன் வந்தோடனே சீனா கிட்ட இது மாதிரி தனது வருத்தங்களை தெரிவிச்சிருக்காங்க ரஷ்யா. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கடந்த ஒரு 4-6 மாதமாகவே கொடுக்குறதில்ல. யார், சீனா வந்து ஐரோப்பாவுக்கு கொடுக்குறதில்ல. இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, ஐரோப்பாவுக்கு ஏன் நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, எல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்தா இரண்டு நாடுகளுக்கு கொடுங்க, எல்லாம் சீனா வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. நீங்கள் தான் வெஸ்டர்ன் நாடுகள் ஒரு கேங்கு, நீங்கள் எதிரி நாடுகளையும் கொண்டு வந்து உங்கள் லிஸ்ட்டுக்குள்ளே சேர்த்திக்கிட்டு நீங்கள் எங்களை ஆயுதங்கள் கொடுங்கன்னு கேட்குறது அது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. அதனால தான் ஜெலன்ஸ்கி வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாராம் கண்ணாடி முன்னாடி, ரஷ்யா வந்து க்ரூஸ் அண்ட் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துகிறாங்கன்னு. இவங்களும் தாக்கல் நடத்துகிறாங்க, அவங்களும் தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் சொல்கிறது என்னமோ உலக செய்திகள்லேயே மற்ற நாட்டு தலைவர்கள்கிட்டயே வந்து ஏதோ ரஷ்யா மட்டும்தான் தாக்கல் நடத்துது, நாங்கள் நடத்துகிறதே இல்லை, நாங்கள் அப்பாவே அப்படி வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கோம்னு சொல்கிற மாதிரியே அந்த பத்திரிகைகள் எழுதுகிறாங்க பார்த்தியா. அதுதான் நம்மளால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் ஒன்று. வடகொரியா வந்து ரஷ்யாவுக்கு கிட்டத்தட்ட 100 பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களாம். இப்போ அரிய தகவலை சொல்லியிருக்காங்க உக்ரைனுடைய உளவுத்துறை. இவங்க எப்படி கண்டுபிடிச்சி கவுண்ட் பண்ணாங்கன்னு தெரியல, ஓரளவு கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 பேலிஸ்டிக் ஏவுகணைகளும், அது இல்லாமல் ஆர்டரி செல்ஸ் வந்து ஒரு 9 மில்லியன் செல்ஸ், ஆல்மோஸ்ட்டு ஒரு மில்லியன் அப்படின்னா 10 லட்சம், அப்போ 90 லட்சம் ஷெல்ஸ் பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று வீடியோ பதிவில் $1000 அப்படின்ற மாதிரி $100ன்னு சொல்லிட்டேன். $1000னா 85,000 ரூபா பக்கம் செலவாகும்னு சொல்கிறதுக்கு $100 சொல்லிட்டு அதை நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. நன்றி, மற்றற்ற மகிழ்ச்சி. ரஷ்யா வந்து அங்கே உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தப்படுபவர்களுக்கு பிரத்யேக பரிசு. சுமார் ஒரு விமானத்தை யார் சுட்டு வீழ்த்துறாங்களோ அவங்களுக்கு 1,95,000 ரூபாய் பக்கம், $90,000 பக்கம் பரிசு தொகை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12 ட்ரூப்புக்கு மேலே இந்த கேஷை வந்து ரிசீவ்டு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா ரீசெண்டாக ஒரு 4-5 கிளைம் பண்ணியிருந்தாங்க F-16 சுட்டு வீழ்த்தணுன்றதுக்காக ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஐயா எங்கெல்லாம் எங்கள் ஆளுங்க குச்சி வச்சுட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அப்படியே குச்சியை வச்சு அடித்தாவே அந்த விமானம் வந்து வெல்ற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க. அப்படின்னா இவங்கெல்லாம் அங்கே போயிட்டு வீடியோவிலையும் விழ வைப்பாங்களே, என்ன பண்ணுவாங்களோ தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. முதல் விஷயம் தைவான். தைவானுக்கு ஆல்ரெடி ஆயுதங்களை வந்து பெரிய அளவு கொடுத்துட்டாங்க. இப்போ சீனா வந்து தனது கடும் கண்டனத்தையும் பயங்கரமான எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டாங்க. கண்ணு குத்துற கண்ணுலாம் தெரிவித்தாங்க. அப்படி இருந்தாலும் ஒன்றும் ரொம்ப ஒரு முற்ற மாதிரி தெரியல அமெரிக்காவுக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவசர ஒப்புதலாக மேலும் ஒரு 18 பில்லியனுக்கு அடுத்த ஒரு 3 வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்குங்கன்றாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, சீனா இன்னும் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவிப்பாங்க, தனது தாக்குதலை ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதாவது முதல் லிஸ்ட்டில் ஒரு ஆயுதம் கொடுத்துட்டாங்க, அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதோ அடிக்கிறேன் அதோ அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கடும் கண்டனத்தை மட்டும் கண்ணை குத்துற அளவுக்கு இப்படி ஒரு கண்ணத்தை தெரிவித்து கண்ணை குத்திட்டு வந்துட்டாங்க. ஆனால் தாக்கல் நடத்தலை. அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல, தைவானை தாக்கல் நடத்தணும்னு எதிர்பார்க்குறாங்க, நடக்கலை. அதனால வெறி கொண்டு அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, சரி அடுத்த பேச்சு, இந்த இடத்துல தைவானே கேட்கலாம் கூட நீங்களே போய் இறக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருகே அடிச்சு விட்டுங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு 18.6 பில்லியனுக்கு அடுத்தடுத்த ஆயுதங்கள் இன்னொரு 3 வருஷத்துக்கான ஒப்புதல் வந்து அவசர அவசரமாக ஒப்புதலை கொடுக்குறாங்க. இப்பயும் கோபம் வரல அப்படின்னா திரும்பியும் கண்டனத்தை தெரிவித்து போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு எதிர்ப்புகளை மட்டும் தெரிவிச்சுட்டு தாக்கல் நடத்தலைன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு 20 பில்லியனுக்கு ஒரு ஒப்புதல் கொடுப்பாங்க அமெரிக்கா. அதுக்கப்புறம் வரலன்னா அப்புறம் உள்ள வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு சித்து வேலை செஞ்சு இப்போது நிலைமைக்கு அவங்களுக்கு தேவை. அடுத்த ஒரு இந்த இடத்துல சீனா வந்து உள்ள நுழையிறதுக்கான சித்து வேலைகளில் இறங்கியிருக்கிறாங்கன்றது கண் கூட தெரிகிறது. அது சீனா வச்சு தைவான் வச்சு நம்மளுக்கெல்லாம் பாப்கார்ன் சாப்பிட்ற வேலை தான். இந்த யுத்தம் பொறுத்த வரைக்கும் அது நடந்தது அப்படின்னா உட்காந்து வேடிக்கை பார்க்குற வேலை தான். பலே பலே சூப்பர் சூப்பர், இந்த பக்கம் நல்லா தாக்கல் நடத்துறீங்கன்னு பேசுகிற வேலை தான். பார்க்கலாம் அமெரிக்காவுடைய சித்து வேலைகள் ஜெயிக்கிறதா இல்லை சீனாவுடைய பொறுமையும் கண்டனமும் ஜெயிக்கிறதான்றதை பார்க்க வேண்டிய விஷயம். வடகொரியானுடைய கப்பல், அது குறிப்பாக டெஸ்ட்ராயர் கப்பல் மூலயமா ஏவுகணை கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை சோதனை நிகழ்த்தும் போது அது என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் மீது அப்படியே விழுந்து சேதாரம் ஆயிடுச்சு. அதனால் விசாரணைக்கு உத்தரவுப்பட்டதில் 4 முக்கியமான ஆஃபீஸரை நீ கைது பண்ணியிருக்காங்களாம், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, இவங்க தான் இந்த அளவுக்கான காரணம்னு மற்ற பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. வடகொரியாவோட பத்திரிகைகள் ஒன்றும் அதை பற்றி எதுவும் சொல்லலன்றது ஒரு அடிஷ்னல் தகவல். கனடாவுக்குள்ளார ஒரு 2 மாகாணம், மாண்டினியூபோ அப்படின்ற ஒரு பகுதியிலும் இன்னொன்று வந்து ஸ்காஸ்கா செவான் அப்படின்ற ஒரு பகுதியிலும் பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீ, 17,000க்கு மேற்பட்ட மக்கள் அங்கேருந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கே ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலை, அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வைல்டு ஃபயர்ஸ் வந்து நிறைய இறந்து போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கனடாவில் திடீர்னு ஏற்பட்ட காட்டுத்தீ. நீங்கள் ஃப்ரான்ஸுக்குள்ளே டூர் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா, ஏன்னா நீங்கள் நிறையா நாடு விட்டு நாடு டூர் போவீங்க, பட் ஃப்ரான்ஸில் வரக்கூடிய மாதத்துலேருந்து பொது இடங்களில் ஸ்மோக் பண்ணுறதை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. பீச்சில், பார்க்கில், பள்ளிக்கூடங்கள் பக்கத்தில் இனி புகைப்பிடித்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.